கழக பொதுச் செயலாளர் தியாகத் தலைவி சின்னம்மா வழிகாட்டுதல்படி செயல்படும் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனுக்கு வேலூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
வேலூரில் கழக நிர்வாகிகளின் இல்ல திருமண விழாவில் பங்கேற்கச் சென்ற கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனுக்கு காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட Kazhagam சார்பில் ஸ்ரீபெரும்புதூர் சுங்கச்சாவடி பகுதியில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனையடுத்து வேலூர் சென்றடைந்த கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனுக்கு சாலையின் இரு மருங்கிலும் திரளான கழக நிர்வாகிகள் பட்டாசு வெடித்தும் மேள தாளங்கள் முழங்கியும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பெருந்திரளான பொதுமக்களும் திரண்டு நின்று எழுச்சி மிகு வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து வேலூர் கிழக்கு மாவட்டம் கன்னியம்பாடி ஒன்றிய கழக செயலாளர் திரு விஜயகுமார் சுமதி தம்பதியினரின் மகள் திருப்பாவை வைத்தீஸ்வரன் ஆகியோரின் திருமண விழாவில் திரு டிடிவி Dinakaran கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். வேலூர் கிழக்கு மாவட்டம் வாலாஜாபேட்டை முன்னாள் மாமன்ற உறுப்பினர் திரு ஆறுமுகம் தேவிகா தம்பதியினரின் மகனும் வாலாஜாபேட்டை இளைஞர் பாசறை நகர செயலாளருமான திரு மணிகண்டன் புவனா ஆகியோரின் திருமண விழாவிலும் திரு டிடிவி Dinakaran கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் பகுதியில் கழக தொண்டர் திரு அருண் புதிதாக கட்டியுள்ள திருமண மண்டபத்தை திரு டிடிவி Dinakaran குத்து விளக்கேற்றி திறந்து வைத்தார். அங்கு கழக தொண்டர்கள் பட்டாசுகள் வெடித்தும் மேளதாளம் உள்ளிட்ட இசைக்கருவிகளை முழங்கியும் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்திற்கு வருகை தந்த திரு டிடிவி தினகரனுக்கு கழக இளம்பெண்கள் பாசறை செயலாளர் திருமதி ஜெயந்தி பத்மநாபன் தலைமையில் திரளான பெண்கள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். குடியாத்தம் டவுன் பகுதியில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் திருவுருவச் சிலைகளுக்கு திரு டிடிவி Dinakaran மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
குடியாத்தம் தொகுதிக்கு உட்பட்ட மேல்பட்டியில் பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். வேலூர் மேற்கு மாவட்டம் பேரணாம்பட்டு ஒன்றிய கழக செயலாளர் திரு ஆர் பிரபுவின் சகோதரர் திரு ராஜீவ் நந்தினி தம்பதியினருக்கு மாங்கல்யம் எடுத்துக் கொடுத்து திருமணம் நடத்தி வைத்து மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்து உரையாற்றினார்.
உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய பொழுதிலே நான் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் விரோத துரோக ஆட்சியை விரைவுக்கு விரைவிலே நாம் முடிவுக்கு கொண்டு வருவோம் என்கின்ற உறுதியை இந்த நேரத்திலே உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, திருமணம் நடைபெற்ற மணமக்கள் எல்லா வளமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே இறைவனை வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran பேரணாம்பட்டைச் சேர்ந்த திரு லோகேஷ் குமுதா தம்பதியினரின் பெண் குழந்தைக்கு தமிழ்ச்செல்வி என பெயர் சூட்டி வாழ்த்து தெரிவித்தார்.